அண்மை செய்தி. ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வோர் வசதிக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கியிருக்கின்றது. நூற்று இருபது நாட்களுக்கு முன்பே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதியை நடைமுறைப்படுத்தி வருகிறது தெற்கு ரயில்வே. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜையும் பன்னிரண்டாம் தேதியில் விஜயதசமி பண்டிகையும் கொண்டாடப்படவிருக்கக்கூடிய சூழலில் ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கியிருக்கின்றது. இன்று காலை முதலே முன்பதிவு செய்வதற்காக ரயில் நிலையங்களில் பொதுமக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வோரின் வசதிக்காக ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கியிருக்கின்றது. நூற்று இருபது நாட்களுக்கு முன்பே ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் வசதியை தெற்கு ரயில்வே நடைமுறைப்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் காலையிலிருந்தே பொதுமக்கள் முன்பதிவு செய்வதற்காக குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜையும் பன்னிரெண்டாம் தேதியும் விஜயதசமியும் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழலில் ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கியிருக்கின்றது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் தாமோதரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். தாமோதரன், வணக்கம். இன்னும் நூற்று இருபது நாட்கள் கழித்து ஆயுத பூஜை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய சூழலில் ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கி இருக்கின்றது. பொதுமக்களின் வருகை எவ்வாறாக இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க? பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வதற்காக ஏற்கனவே தென்னக ரயில்வே சார்பாக இந்த ரயில் டிக்கெட் முன்பதிவானது தொடங்கும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று இந்த முன்பதிவானது தொடங்கியிருக்கிறது. பொதுவாகவே பண்டிகை காலங்களில் ரயில் மூலம் பொதுமக்கள் அதிகம் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடியும். இதில் நூற்றி இருபது நாட்கள் முன்னரே டிக்கெட் ரயில் பதிவு செய்வதற்கான வசதியை தென்னக ரயில்வே நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதற்காக ரயில் நிலையங்களில் I R C C மூலமாகவும் அதே போல இணையதள மூலமாகவும் இந்த முன்பதிவினை பொதுமக்கள் செய்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆயுத பூஜை என்பது வருகின்ற பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமையும் அதற்கு மறுநாள் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை விஜயதசமி கொண்டாடப்படும் நிலையில் இந்த ஆயுத பூஜையை முன்னிட்டு மூன்று நாட்கள் விடுமுறை தொடர்ச்சியாக வரக்கூடிய காரணத்தால் பொதுமக்கள் ரயில் பயணங்கள் மேற்கொள்ளும் வகையில் ரயில் டிக்கெட் முன்பதிவானது முன்கூட்டியே மேற்கொண்டு வருகின்றனர். ஆயுத பூஜை விடுமுறைக்காக அக்டோபர் ஒன்பது ஒன்பதாம் தேதி சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு செல்வோர் ஜூன் பதினோராம் தேதி அன்று முன்பதிவை முன்பதிவு மேற்கொள்ளலாம். அதே போல அக்டோபர் பத்தாம் தேதி வியாழக்கிழமை சொந்த ஊருக்கு புறப்பட்டு செல்வோர் வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி நாளை முன்பதிவினை மேற்கொள்ளலாம். அதே போல ஆயுத பூஜை நாளான அக்டோபர் பதினோராம் தேதி ஊருக்கு செல்வோர் வருகின்ற பதிமூன்றாம் தேதி இந்த முன்பதிவினை செய்து கொள்ளலாம் என்று தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மற்றும் எக்மோர் ரயில் நிலையங்களும் ஆயுத பூஜை என்று தொலைதூர பயணம் மேற்கொள்வதற்காக பொதுமக்கள் இன்று காலை முதலே நீண்ட வரிசையில் தங்களுடைய தங்களுடைய அந்த டிக்கெட்டான முன்பதிவினை செய்து வரக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இதில் குறிப்பாக ரயில் ரயில் பயணம் மட்டுமல்லாது அதிகமான பொதுமக்கள் பேருந்தில் கூட பயணிப்பார்கள். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த மூன்று நாட்கள் விடுமுறை என்று பார்க்கும் பொழுது அதிகமான பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊருக்கு மட்டுமல்லாது தங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துடனே அவருடைய சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். அதனால் இந்த பேருந்து முன்பதிவு கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகிறது.
நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.